Hi friends, welcome to Mister Thozha our channel. இருபது மூணு இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா ஜீரோ எண்பத்தி ஒன்பது. ஏ போர்டு ஏழு ஒன்று, பி போர்டு மூணு ஒன்று, சி போர்டு ரெண்டு ஏழு. ஆல் போர்டு ஏழு மூணு ஏழு மூணு ஒன்று. பாக்ஸ் ஏன் பாக்ஸ் தரேன்னா மூணு ஏழு ஒன்று. ஆல் போர்டு ப்ளே பண்ணுறவங்க ரெண்டாயிரம் செட்டு கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்க. கண்டிப்பாக ஆல் போர்டு ப்ளே பண்ணுங்க. சிங்கிள் போர்டு அந்த ரெண்டாயிரம் செட்டு. டைமண்ட்ஸ் மெம்பர் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போய் பாருங்கள். Four digit single shot B C single shot தரேன். பிசியில் நாலு நம்பர், அதில் ஒரு நம்பர் சிங்கிள் ஷாட் தரேன். ஃபோர் டிஜிட் சிங்கிள் ஷாட் தரேன். இந்த போஸ்ட் எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு லைக் பண்ணுங்கள். ஏன்னா அதிகமான பேர் பார்த்தா தான் இனிமேல் நான் போஸ்ட் கொடுக்கணுமா வேணாமான்னு தோணும். நிறைய பேர் லைக் பண்ணால் போஸ்ட் கண்டிப்பாக கொடுப்பேன். இனிமேல் லைக் பண்ணலைன்னா போஸ்ட் கிடையாது, அது உங்கள் விருப்பம். ஏன்னா எத்தனை பா பேர் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியணும். வீடியோ பார்த்தா அதில் எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு காட்டிடும், போஸ்ட்டில் காட்டாது. அதனால் ஒரு லைக் பண்ணிடுங்க போஸ்ட் பார்க்குறவங்க. டூ டிஜிட் இது போஸ்ட்டுக்காக இடம்.
ஏபி பதினொன்று பதிமூணு எழுபத்தொன்று எழுபத்தி மூணு. பிசி பன்னெண்டு பதினேழு முப்பத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு. ஏசி பன்னெண்டு பதினேழு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஏழு. Four digit. B board நாலு அல்லது ரெண்டு. நாற்பத்தி ஏழு பதினேழு. பாக்ஸ். ஏபிசி எழுநூற்றி பன்னெண்டு பதினேழு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு நூற்றி பன்னெண்டு பதினேழு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு. பாக்ஸ். போஸ்ட் பாருங்கள் மெம்பர்ஸ்.